பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி சார்பாக எங்களுடைய தேசிய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் சார் அவர்களுடைய வலியுறுத்தலின் அடிப்படையில், எங்களுடைய மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா சார் அவர்களுடைய அந்த வலியுறுத்தலின் அடிப்படையில் நாங்கள் ஏறாவூர் நகரசபையும் ஏறாவூர் பற்று பிரதேச சபைக்குமான கேள்வி விண்ணப்ப படிவங்களை நாங்கள் பெற்றிருக்கின்றோம், நொமினேஷனை பெற்றிருக்கின்றோம். சில பேர் நாங்கள் சிறு பிள்ளை, எங்களை பற்றி அவதூறுகளாக பேசினாலும் அந்த மக்கள் என்றுமே ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியோடு உள்ள மக்கள். அரசியல் தலைமைத்துவங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சியுடைய அமானிதங்களை பெற்று கட்சியை காட்டிக் கொடுத்தாலும் அந்த மக்கள் எப்பொழுதுமே கட்சியோடு இருக்கின்ற மக்கள் என்ற அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய நாட்டம், நாங்கள் ஆக மக்களுக்கு பணியாற்ற வந்தவர்கள், மக்களுக்கு சேவை செய்ய வந்தவர்கள். வெறுமனே மக்களுடைய அமானிதங்களை பெற்றுக்கொண்டு நாங்கள் ஹோல்சேல் வியாபாரிகளாக வரவில்லை. உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களிலே இருந்த எந்த அரசியல் கட்சிகளும் பாராளுமன்ற பிரதிநிதித்துவங்கள் தேசிய பட்டியலை பெற்றுக்கொண்டு கட்சிக்கு துரோகம் செய்து கட்சியுடைய கட்டுக்கோப்பை மீறி செயல்பட்டவர்களாகத்தான் இன்னை நாங்கள் பார்க்க முடியும். அந்த வகையிலே எங்களுக்கு பதவி முக்கியமல்ல, பணம் முக்கியமல்ல, மக்களுடைய பணிதான் முக்கியம் என்ற அடிப்படையில் நாங்கள் மக்களுக்கு பணி செய்வதற்காக நான் ஏறாவூர் நகரசபையிலே பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை ரிசைன் பண்ணிவிட்டு தான் நான் வந்திருக்கின்றேன். கற்குடா தொகுதிக்கு ஒரு தேர்தல் முகவர், அதே போன்று ஏறாவூருக்கு ஒரு தேர்தல் முகவர், அதே போன்று காத்தாங்குடிக்குமான தேர்தல் முகவர். ஏனென்றால் வெள்ளிக்கிழமை எனக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை. வெள்ளிக்கிழமை வந்துதான் கற்குடாவும் காத்தாங்குடி அந்த வேட்பாளர்களுக்கான கட்டுப்பணங்களை செலுத்தியிருக்கின்றார்கள். அன்று வர எனக்கு ஒரு கொழும்பிலே சில வேலை பளு காரணமாக இன்றுதான் எனக்கு அதை பெறக்கூடியமாக இருந்தது. கடந்த காலங்களிலே சிஸ்டம் சேஞ்ச் என்று ஒட்டுமொத்த முஸ்லீம்கள், உங்களுக்கு தெரியும், நாடளாவிய ரீதியில் சுமார் 80 வீதமான மக்கள், முஸ்லிம் மக்கள் தேசிய மக்கள் சக்தி வாக்களித்திருந்தார். ஆனால் இன்று எங்களுடைய கவலையான விடயம் என்னவென்றால், அவ்வாறு தெரிவு செய்யப்பட்டு அனுப்பப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று தமிழ் மக்கள் சார்பாகவும் முஸ்லிம் மக்கள் சார்பாகவும் எதுவிதம் பேச முடியாத ஒரு பொம்மைகளாக அங்கே பாராளுமன்றத்திலே காணப்படுகின்றார். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், அவர்களால் பேச முடியாது, கதைக்க முடியாது, அவர்களுடைய அஜெண்டாவின் அடிப்படையில் தான். ஏனென்றால் மேலிடத்தில் கேட்டு கதைக்க முடியும் என்ற அடிப்படையில் எங்களால் அவ்வாறு அல்ல. எங்களுக்கு முஸ்லீம் மக்களுக்கோ அல்ல தமிழ் மக்களுக்கோ எதுவும் பிரச்சனைகள் வந்தால் எங்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய சுயேட்சையாக தன்னிச்சையாக குரல் கொடுக்கக்கூடிய தகுதியையும் அதிகாரங்களையும் எங்களுடைய தலைமைத்துவம் எங்களுக்கு தந்திருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு அவ்வாறு இல்லை. அவ்வாறான நிலைமை மாற்றப்பட வேண்டும். எங்களுடைய முஸ்லீம் சமூகத்துடைய ஒட்டுமொத்த பிரதிநிதியாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் கட்சி ஒன்று மாத்திரம்தான் செயல்பட முடியும் என்று நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன்.